ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நேர்மையான வாழ்க்கை. செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 3வது வசனம். ஆபேல் முத்தாய் என்னும் கென்யா நாட்டைச் சேர்ந்த ஓட்டப்பந்தய வீரர் ஒருமுறை சர்வதேச அளவிலான திறந்தவெளி ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகையில் வெற்றி கோட்டை மிக அருகில் நெருங்கிவிட்டார். ஆனால் வெற்றி கோட்டை தான் கடந்து விட்டதாக எண்ணி அதற்கு முன்னமே தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தி கொண்டார். அவருக்கு பின்னாக இரண்டாவது இடத்தில் ஓடி வந்த ஸ்பானிய ஓட்டப்பந்தய வீரர் இவான் பெர்னாண்டஸ் அனையா தனக்கு முன்னாக ஓட்டத்தை நிறுத்திவிட்ட முத்தாயின் தவறை புரிந்து கொண்டார். அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாய் பயன்படுத்தி முந்திக் கொண்டு ஓடாமல் முத்தாயை தன்னுடைய தோள் மீது சாய்த்து அவரை முன்னாக ஓடவிட்டு தங்கப்பதக்கத்தை அவர் பெறும்படி செய்தார். ஏன் வெற்றி வாய்ப்பை தவற விட்டீர்கள் என்று நிருபர்கள் அனையாவிடம் கேட்டபோது, முத்தாய்தான் ஜெயிக்க வேண்டும், நான் அல்ல என்று பதிலளித்தாராம். என்னுடைய வெற்றிக்கான மதிப்பு என்ன? பதக்கத்தின் மதிப்பு என்னவாகும்? என்னுடைய தாயார் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்றார். ஒரு பத்திரிகையில் அனையா வெற்றிக்கு பதிலாக நேர்மையை தேர்ந்தெடுத்தார் என்று பிரசுரிக்கப்பட்டது. நீதிமொழிகள் நேர்மையாய் வாழ தீர்மானிக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பொருத்தமானதை விட உண்மையை தேர்ந்தெடுப்பார்கள் என்று சொல்கிறது. செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 3வது வசனம். நேர்மையாய் வாழ்வது என்பது சரியான வாழ்க்கை பாதை மட்டுமல்ல, மேன்மையான ஒரு வாழ்க்கையை நமக்கு வழங்குகிறது. துரோகிகளின் மாறுபாடோ அவர்களை பாழாக்கும். வசனம் 3 என்று நீதிமொழிகள் தொடர்கிறது. நீண்ட வாழ்க்கை ஓட்டத்தில் நேர்மை இல்லாமை பலன் அளிக்காது. நம்முடைய நேர்மையை கைவிட்டால் தற்காலிக வெற்றி நிஜத்தில் தோல்வியே ஆகும். ஆனால் விசுவாசமும் உண்மையும் தேவ வல்லமையில் நம்மை உருவாக்குகையில் நல்ல வாழ்க்கையை நேர்மையாய் வாழும் நற்குணசாலிகளாய் உருவாகுவோம். கூறினவர் வின்கோலியர். உங்களுடைய நேர்மை தற்போது எதில் சோதிக்கப்படுகின்றது? உங்களுக்கு முன்பாக இருக்கும் தேர்ந்தெடுப்புகள் யாவை? அவை உங்களுடைய நேர்மையை எவ்வாறு குறைக்கிறது அல்லது கூட்டுகிறது? நேர்மையின் தேவனே, நீர் நேர்மையும் உண்மையும் உள்ளவர். எப்படி நேர்மையாகவும் உத்தமமாயும் வாழ வேண்டும் என எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று நாம் நம்முடைய தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.